நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமாக கடகத்தில் ஐந்து நாளும், வார இறுதியில் சிம்மத்தில் பன்னிரெண்டாம் இடத்தில் இரண்டு நாளும் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். குரு பகவான் ஒன்பதில் இருக்கார், ராகு பகவான் ஏழில் இருக்கார், ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கன்னிராசி. இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது? ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் உடைய சுக்கிர பகவான் ராசியில் நீச்சம் பெற்று குரு பார்வை பெறுவதால் நீச்ச பங்கமும் பெறுகிறார். அப்போ அதுவும் சூப்பர். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதுலேயும் கேது பகவான் ராசியில் இருக்கார். ஏற்கனவே புதன் வீடு. கன்னி ராசி அன்பர்கள் ரொம்ப கேப்பபுள், ரொம்ப திறமையானவர்கள், அதி புத்திசாலிகள். அதுலேயும் கேது இருந்து குரு பார்க்குறாருன்னு சொன்னால் இன்னும் ஞானகாரகர்கள், அதாவது எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை இந்த கேது கொடுத்துருவார். ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் சுக்கிரனையும் குரு பார்க்குறார். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை பெறக்கூடிய ஒரு காலம். மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார். மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம்.
பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. அது செவ்வாயினுடைய வீடாக இருப்பதால் இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க, பத்தோடு பதினொன்றா இருக்கிறவங்க இப்போது பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை. உங்களுடைய முயற்சிகள் திருவினையாக்கும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரம். நாலாம் இடத்த அதிபதி ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருப்பது மாத்ருஸ்தானம் மிக சிறப்பாகிறது. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் ரிஷிகள் முனிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலும் இந்த வாரம் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொல்லலாம். ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருப்பது உபஜயஸ்தானத்தில் சனி இருந்தால் ஜெயிக்கக்கூடிய ஒரு இடம். ஆனால் அவர் வக்ரம் பெற்றிருப்பதால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்பெதுங்க வைத்துவிடும். ஒரு சில இடத்தில் ஜெயிக்க வேண்டிய இடத்துல தோக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். விழிப்புணர்ச்சியோடு இருங்கள். உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க, உங்கள் கீழே உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க உங்களை நீங்கள் அதாவது சரி பண்ணிக்கிங்க. அவங்க உங்கள் கட்டுப்பாட்டில் வரமாட்டாங்க. சில நேரத்தில் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அதனால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி ஏழாம் இடத்தில் ராகு இருப்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம் இல்லையா? அப்போ ஏழில் ராகு இருக்கிறதால என்ன அப்படின்னா கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரும். நண்பர்கள் கூட பிரிவினை ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் வெளியூரோ வெளிநாடோ வெளி மாநிலமோ போகணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக போங்க. தாராளமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த எட்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். எட்டு என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் மிகுந்த விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். சனி பார்க்கறது அப்படின்றதால ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்படலாம். மற்றவங்களுக்கு நீங்கள் நல்லது செய்கிறேன்னு போய் கடைசியில் அது பிரச்சனையாக கூட மாறலாம். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருங்க. மற்றபடி ஒன்பதாம் இடத்துல குரு இருக்குது. குருவருளும் திருவருளும் நிறைந்து இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வம் உங்களை காப்பாற்றும்.
வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லவிருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். அல்லது ஒரு சிலர் நாங்கள் வந்து வெளிநாடு போகிறோம், டூர் மாதிரி தான் போகிறோம், இல்லை இன்ப சுற்றுலா ஆலய வழிபாடு அப்படின்னு தான் போகிறோம் அப்படின்னு சொன்னால் கூட அது ஆத்ம திருப்தியும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு நிலை. நிதி நிறுவனங்கள், நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலம். பத்தாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அப்போது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்ற துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு வாரமாக இது அமைகிறது. ராசிநாதன் பதினொன்னில் இருப்பதால் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறையில் பணிபுரிபவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், மற்றபடி ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாகத்தான் இந்த வாரம் அமையப்போகிறது. சூரியன் பனிரெண்டாம் இடத்து அதிபதி பனிரெண்டில் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் தந்தையால் செலவினங்கள் ஏற்படும், தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். அரசாங்க அதாவது அரசியல்வாதிகளுக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். மற்றபடி அரசு ஊழியர்கள், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற உயர்நிலை அதிகாரிகள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு வேலை பார்க்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ராசியே குரு பார்க்கிறது சிறப்பு. ஒன்பதாம் இடத்தில் குரு இருப்பது அதை விட சிறப்பு. ராசிநாதன் புதன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் துலங்கப் போகிறது, நீண்ட நாள் எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது. அது பதினொன்னில் ராசிநாதன் இருந்து விட்டால் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம், ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும், பாராட்டுதல்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.